சோழ நாட்டு எல்லையை அடைந்த சம்பந்தர் எண்ணற்ற சிவத்தலங்களை வணங்கினார். அதில் திருவாலந்துறை, திருச்சிராப்பள்ளி, திருவானைக்கா, திருப்பூந்துருத்தி, திருக்கண்டியூர், திருவேதிக்குடி, திருக்கருக்காவூர், திருவாவூர், திருவலஞ்சுழி போன்ற திருப்பதிகளும் அடங்கும். திரு பட்டீச்சுரம் செல்லும் வழியில் வெப்பம் மிகுதியாய் இருக்க அவ்வெப்பத்தை தணிக்க சிவபூதம் ஒன்று பிள்ளையாரின் திருமுடி மீது முத்துப்பந்தலை பிடித்தது. இது பட்டீசர் திருவருள் என்று அப்பூதம் சொல்ல பந்தலின் காம்பை அடியார்கள் தாங்கி பிடித்தார்கள். சிவபெருமானின் அன்பில் நெகிழ்ந்த சம்பந்தர் புலகாங்கிதம் அடைந்தார். கீழே விழுந்து வணங்கினார். பட்டீச்சரத்தை அடைந்த காழிப்பிள்ளையார் சிவபெருமானை தொழுது தேவாரம் பாடினார். சிவபெருமான் வேதங்களை அருளியவர், வேதங்களாகவும் விளங்குபவர், பிறைச்சந்திரனை சூடியவர், வளையல்கள் பலவற்றை அணிந்த உமாதேவியை ஒரு பாகமாக கொண்டவர், பாம்பை உடையின் மேல் அணிந்திருப்பவர், நிழல் தரும் சோலைகளும் மாடங்களும் நிறைந்த பட்டீச்சரம் கோவிலிலிருந்து அருள் புரிபவர். அசுரர்களின் பறக்கும் கோட்டைகள் மூன்றினை ஒரு வில் அம்பை கொண்டு எரித்தார் என்ற குறிப்பும் இப்பாட்டில் உள்ளது.
பாடன்மறை சூடன் மதி பல்வளையோர் பாகமதில் மூன்றோர் கணையால். பாடன்மறை சூடன் மதி பல்வளையோர் பாகமதில் மூன்றோர் கணையால். பாடல் மறை சூடல் மதி பல்வளையோர் பாகமதில் மூன்றோர் கணையால். கூடையெறியூட்டி எழில் காட்டி நிழல் கூட்டு பொழில் சூழ்பழசையுள். கூடையெறியூட்டி எழில் காட்டி நிழல் கூட்டு பொழில் சூழ் பழசையுள். மாடமழபாடியுரை பட்டிச்சரமேய கடி கட்டரவினாறு.
மாடமழபாடியூரை பட்டிச்சரமேய கடி கட்டரவினாறு. வேடநிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வினை வீடும் அவரே. வேடநிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வினை வீடும் அவரே. ஏ.